எந்த கட்சி இப்படி ஒரு நெருக்கடி ஆளாயிருக்கு? இதோட அடிப்படை காரணம் என்ன தெரியுமா? தோல்வி பயம். மக்கள் சந்திப்புல வந்து அரசியல் பேசக்கூடாது, 30 நிமிஷத்துல பேசணும். 31வது நிமிஷம் பேச என்ன பண்ணுவாங்க? மணி அடிப்பீங்களா? நீங்க பாதுகாப்பு தர வேண்டிய காவல்துறையா, பட்டிமன்ற நடுவரா நீங்க?
சினிமாவின் உச்சத்தில் இருக்கும் பொழுது அதை விட்டுட்டு மக்களுக்காக அரசியலுக்கு வந்துட்டார் உதயநிதி அப்படின்னு.
உதயநிதி சார் 30 நிமிஷம் தான் பேசணும், இந்த மூணாவது தெருவை தாண்டி போகக்கூடாது, அபவுட் டர்ன் அப்படின்னு மறுபடியும் வரணும். அப்படிலாம் நாங்கள் சொல்ல மாட்டோம்.
என்ன நடக்குது தமிழ்நாட்டில்?
போராட்டம் தான். பிறப்பின் அடிப்படையில் நீங்கள் முதலமைச்சர் ஒருத்தர் உருவாக்குவீங்களா? நேபாள் இப்படி தான் பண்ணாங்க. அங்கே இருக்க அமைச்சர்கள் வீடுகளை சூறையாடிக்கிட்டு இருக்கிறாங்க.
வெளிநாடு சென்று முதலீடுகளை இருப்பதாக சொல்லிவிட்டு போறாரு. நாட்டுக்கு தொழில்துறையை கொண்டு வந்திருக்கேன்னு சொல்றாங்க.
அதான் ஒன்றும் வரலைங்க. வெள்ளை அறிக்கை தர சொல்லுங்க. இது வரைக்கும் இந்த தமிழ்நாடு பார்த்த திமுகங்கிறது வேற, அவங்க கதையை முடிக்கிறதுக்காக வந்திருக்கிற தமிழக வெற்றி கழகம் என்ற TVK என்பது முற்றிலும் வேற.
இன்றைய நேர்காணலில் நம்ம சந்திக்க இருப்பது தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் சகோதரர் rajmohan. அவரிடம் பல்வேறு அரசியல் குறித்து கேட்டு பெறலாம். வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
ஒரு வழியாக தவெகவிற்கு மக்கள் சந்திப்பிற்கு அனுமதி கிடைத்து விட்டதாக செய்திகள் வந்திருக்கு. பெயரளவுக்கு அனுமதி கிடைத்தாலும் அதில் பல்வேறு கட்டுப்பாடுகள்லாம் விதிக்கப்பட்டிருக்கே. ஒரு குறிப்பிட்ட நிமிடத்துக்குள்ளே தான் பேசணும், ரோட் ஷோ நடத்தக்கூடாது, வேனுக்குள்ளே இருக்கணும், இந்த இடத்துலலாம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இது எப்படி நம்ம எடுத்துக்கிறது இதை?
எப்படி மூச்சு விட்டுக்கலாமா, இல்லை மூச்சு விடுறதுக்கு மு.க.
இல்லை அது
ஸ்டாலின் பர்மிஷன் வேணுமா?
ம்
ஜனநாயக நாடு தானா இது? இல்லை இந்த ஜனநாயகத்தில் பணநாயகத்தில் அதிகாரத்தை பிடித்த பாசிச நாடா?
ம்
மண்ணுரிமை, மாநில சுயாட்சி இதையெல்லாம் பேசிய திமுக இன்னைக்கு சக மனிதர்களுக்கு மீது அவங்க செலுத்தக்கூடிய அதிகார வன்முறை இருக்குல்ல, இந்த அரச வன்முறைக்கு ஏதாவது எல்லை இருக்கா இல்லையா?
ம்
எந்த கட்சி இத்தனை கேள்விகளுக்கு பதில் சொல்லி மாநாடு, மறியலோ, போராட்டமோ, மக்கள் சந்திப்போ இப்படி ஒரு நெருக்கடி ஆளாயிருக்கு? இதெல்லாம் பண்றாங்கல்ல, இதோடைய அடிப்படை காரணம் என்ன தெரியுமா?
ம்
தோல்வி பயம். TVK கிட்ட டிஎம்கே தோக்க போறதுன்ற பயம் எல்லார் நெஞ்சிலையும் நீக்கமற நிறைந்திருக்கு. மாவட்ட செயலாளர்லேருந்து மந்திரிமார்கள் வரை, சட்டமன்ற உறுப்பினர்கள்லேருந்து அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த அடிப்படை உறுப்பினர்கள் வரைக்கும் எல்லார் மனசுலையும் இந்த தோல்வி பயம் அதிகமாக வந்ததோடைய வெளிப்பாடு தான் ஒரு ஜனநாயகபூர்வமான மக்கள் சந்திப்புக்கு இவங்க இவ்வளோ தூரம் தரக்கூடிய நெருக்கடி.
ம் இல்லை, அது பல நெருக்கடி கொடுத்தாலும் இது போன்று இப்போ பெரிய போராட்டங்கள் இருக்குது, இல்லை ஒரு மாநாடு இருக்குன்னா ஒரு சில கட்டுப்பாடுகள் விதிக்கலாம். இது ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ளே தான் இருக்கணும். நீங்கள் ரோட் ஷோலாம் நான் நடத்தக்கூடாது. ஒரு அன்பால மக்கள் கூடுறாங்க, அதை எப்படி நம்ம வந்து தடுத்து நிறுத்த முடியும்?
கூடுதல் தகவல் சொல்லவா?
ம்
எங்கேயும் நான் சொல்லலை. ஒவ்வொரு பாயிண்ட்லையும் எத்தனை பேர் வரணும்னு ஒரு டேபிள் காலம்லாம் போட்டு வச்சு பேசுகிறாங்க.
ஓ ம்
இப்போ அந்த சந்திப்பில் திரும்பி ஒரு எம்ஜிஆர் சிலை வருது.
ம்
எம்ஜிஆர் சிலை கிட்ட 50 பேரை தாண்டி நிற்கக்கூடாதான்.
ம்.
51வது ஆள் வந்துட்டாரு, என்ன பண்ணுவோம், கிளம்புங்க அப்படின்னா சொல்ல முடியும்? எத்தனை ஆண்கள் வராங்க, எத்தனை பெண்கள் வராங்கன்னா நம்ம லிஸ்ட் எடுத்து முன்னாடியே கொடுக்க முடியுமா? நாங்கள் மக்கள் சந்திப்பு பண்ணுறோமா இல்லை மக்கள் தொகை கணக்கெடுப்பு பண்ணுறோமா?
இல்லை, இது போன்ற கட்டுப்பாடுகள் பிற கட்சிகளுக்கெல்லாம் விதிக்கப்படுதா?
Never ever. தமிழ்நாட்டு வரலாற்றிலே இப்படி நடந்ததில்லை. எமர்ஜென்சி காலகட்டம்னு ஒன்று சொல்லுவோம். அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியில் தமிழ்நாடு இருக்குது. இந்த அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியில் அவங்க முடக்க நினைக்கிறது தமிழக வெற்றி கழகம். இதையெல்லாம் பார்த்து மக்கள் தேர்ந்தெடுக்க நினைப்பதும் தமிழக வெற்றி கழகம்.
ஆனால் ஒரு புறம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அமைச்சர் கே என் நேரு வந்து இன்னைக்கு ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. என்னன்னாக்கா, நாங்கள் என்னங்க பண்ணுவோம், நாங்கள் திட்டமிட்டு எதுவும் செய்யலை, காவல்துறை அனுமதி கொடுத்தா அவங்க நடத்திக்கிட்டோம், காவல்துறை வந்து கட்டுப்பாட்டு அவங்களுடைய உரிய விதிமுறைகள் உட்பட்டு தான் செயல்படுறாங்க, நாங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது இப்படிலாம் நாங்கள் சந்தித்தோம் அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. இது சரியானதாக எடுத்துக்கொள்ள முடியுமா?
எங்கெங்க நான் சொன்னால் கேட்க மாட்றாங்க காவல்துறையில்.
ம்
கே நேருக்கும் காவல்துறைக்கும் சம்மந்தம் இல்லை, கே நேருக்கும் திருச்சிக்கும் சம்மந்தம் இல்லை.
ம் ம்
நீங்கள் சுதந்திரமாக செயல்படுங்க, அனுமதி தாங்க, பாதுகாப்பு தாங்க, பந்தோபஸ்து தாங்க. அவர் கேட்க மாட்டார். அவர்கிட்ட உங்கள் ஃபோன் நம்பர் கூட இல்லைங்க, அவர் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணதே இல்லை. அப்போ நான் சொல்கிறேன், எங்கெங்க கேட்குறாங்க, கேட்க மாட்றாங்க.
ம் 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 ம்
அண்ணன் எவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்காரு பாருங்க. நாங்கள் எதிர்கட்சியாக இருந்த போதும் இது மாதிரி குடைச்சல் கொடுத்தாங்க, இதெல்லாம் சகஜம்.
ம் ம்
அதிமுக ஆட்சியில் இருந்தப்போ எங்களுக்கு குடைச்சல் கொடுத்தாங்க. என்ன சொல்ல வர்றாரு? நான் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கேன், அப்படி தாண்டா பண்ணுறதை பண்ணிக்க, என்னை மீறி பண்ணிடுவியா பண்ணிப்பாருன்னு அண்ணன் வந்து இப்படி மாண்புமிகு அமைச்சர் வந்து இன்டெரக்டாக அவர் வந்து சொல்கிறாரு.
ம்
இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் அடிபணிகிற கூட்டமாங்க நாங்கள்.
ம்
தலைவர் சொன்ன மாதிரி அடைக்கலம் தேடி நாங்கள் அரசியலுக்கு வரல, ஒரு படை பலத்தோட அரசியலுக்கு வந்திருக்கிறோம்.
ம்
எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்கிறோம் பிரதர். இதை மக்கள் பார்க்குறாங்க. எக்ஸ்போஸ் ஆகிறது யார்?
ம்
திமுக கவர்மெண்ட்டு தான். ஒரு மக்கள் சந்திப்புக்கு இவ்வளோ கெடிபிடி போடுவாங்களா?
கெடுபிடி போடுறாங்க.
இந்த பாயிண்ட்டு தான் வரணும், இத்தனை மணிக்கு வரணும், இவ்வளோ நேரம் தான் பேசணும்னு சொல்கிறதுக்கு நீ யார்?
ம். அதில் குறிப்பாக அரசியல்லாம் குறித்து எதுவும் பேசக்கூடாது, முக்கியமாக சட்ட ஒழுங்கை பாதிக்கிற வகையில் எதுவும் பேசக்கூடாதுலாம் அவர் கட்டுப்பாடு விதிச்சிருக்காங்க.
மக்கள் சந்திப்பில் எங்கள் தலைவர் அரசியல் பேசக்கூடாதுன்னா பின்ன ஆடி தள்ளுபடி ஆஃபரை பற்றி ஐயா பேசுவாங்க?
ம்
ஏ கொஞ்சமாவது கூரோட நீங்கள் கேட்கணுங்கய்யா.
ம். இல்லை, இதெல்லாம் காவல்துறை வந்து அவங்கள உங்களுடைய சுய நினைவோடு தான் குறிப்பிட்றாங்களா, இல்லை எப்படி இது போன்ற இப்போ எனக்கும் புதியதாக இருக்குன்றது?
அப்படி அப்படி பேசாதீங்க. அமைச்சர்களுக்கும் காவல்துறைக்கும் சம்மந்தம் கிடையாது. அமைச்சரே சொல்லிட்டார்ல.
ம்.
இது வந்து
இல்லை, புதியதாக இருக்கிறதா இது போன்ற கட்டுப்பாடுகள்லாம்?
பழகிக்கங்க.
ம்
விநாயகர் கோயிலில் வாழைப்பழம் வச்சதுக்கெல்லாம் கேஸ் போடுவாங்களா? இந்த போட்டாங்களே. பொதுமக்களுக்கு இடையூறு வரும் வகையில் நீங்கள் வந்து கூட்டம் கூட்டிங்க, 50 பேர் சேர்ந்து எப்படி நீங்கள் விநாயகர் கோயில் விநாயகர் கும்பிடலாமா?
ம்
50 பேர் 49 வரைக்கும் ஓகே, 50 பேர்லாம் வந்து தப்பு பண்ணிட்டாங்களே.
ம். இல்லை, இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது.
என்ன சந்தேகம்?
அடிக்கடி தலைவர் விஜய் அவர்கள் சொல்றது போல ரெண்டே பேருக்கு தான் போட்டி, ஒன்று தவெக, இன்னொன்று திமுகன்னாரு. ஆனால் அதுக்கு தகுந்த போல தான் இவருடைய செயல்பாடுகளும் இருக்குது. இன்றைக்கி அதிமுக அவங்களை பெருசாக எதிர்க்கிறதே கிடையாது, எதுவுமே செயல்படுறதும் கிடையாது.
அவங்க ஃபுல் ஃபோக்கஸ் டிவிகே தான்.
முழுக்க முழுக்க தவெகவுடைய என்ன பண்ணுறாங்க?
நின்னாலும் நடந்தாலும் தூங்குனாலும் நாங்கள் எங்கள் தலைவரை பற்றி நினைக்கிறத விட டிவிகே டிவிகே டிவிகே, இன்னார் விஜய் என்ன பண்ணுவார், இன்னார் விஜய் என்ன பண்ணுவார், விஜய் இதை பண்ணிடுவார் அதை பண்ணிடுவாரான்னு முழுக்க முழுக்க விஜய் சாரை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம்
இது ஒரு லவ்வுங்க.
அங்கே இருக்க மந்திரிகள்ல இருந்து, அங்கே இருக்கக்கூடிய மன்னர் மனப்பான்மையோடு இருக்கக்கூடிய மாவட்ட பொறுப்பாளர்கள்ல இருந்து, மேல இருந்து ஃபோன் பண்ணி இன்ஸ்ட்ரக்ஷன், கூட்டம் வந்துடக்கூடாது, கூட்டம் வந்துடக்கூடாது.
ம். ம். ம்.
எப்படி தடுப்பீங்க?
இப்போ விஜய் மேலே உள்ள அதீத காதல்னால இதெல்லாம் நடக்குது.
அதீத காதல், அவர் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி இதை தான் நாங்கள் சொல்கிறோம்.
ஆ.
அவர் வந்து உங்கள் விஜய், உங்கள் விஜய், அந்த உங்களில் அவங்களும் இருக்காங்கல்ல, அதெல்லாம் அவங்களுக்காக தான் வராரு.
ஓஹோ.
மக்கள் சந்திப்பில் வந்து அரசியல் பேசக்கூடாது, 30 நிமிஷத்தில் பேசணும்.
ம். ம்.
31வது நிமிஷம் பேச என்ன பண்ணுவாங்க? மணி அடிப்பீங்களா? நீங்கள் பாதுகாப்பு தர வேண்டிய காவல்துறையா, பட்டிமன்ற நடுவரா நீங்கள்?
ம்.
இந்த நேரத்தில் தான், குறித்த நேரத்தில் நீங்கள் பாட வேணும். இதுக்கப்புறம் அந்தாக்ஷரி மாதிரி ஆகிடும். நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய எழுத்து தா நெடில் அல்ல, த குரில் அப்படின்ற மாதிரி லலிதாவின் பாட்டுக்கு பாடு மாதிரி ஆகிடும்.
ம்.
ஏங்க, மக்கள் முடிவு பண்ணிட்டோங்க. நாங்கள் கேட்கறது ஒன்றும் கிடையாது. சட்டத்துக்குட்பட்டு சட்டத்தினுடைய விதிமுறை முறைகளின்படி ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளை நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. We are requesting to practice our own rights.
ம்.
அது இவ்வளோ கெடுபிடி பண்ணுவீங்கன்னா உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்க. தடைகளை தாண்டி நாங்கள் செய்கிறதுக்கு தயாராக தான் இருக்கிறோம். அப்புறம் இன்றைக்கி தான் இப்போ நம்ம நிகழ்ச்சியில் உட்காரத்துக்கு முன்னாடி பர்மிஷன் கொடுத்ததாகவும் அதில் சில இக்குகள் வைத்திருக்கிறாங்க.
ம்.
அதுவும் பாருங்கள், இன்னும் நாள் இருக்குது, இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் என்னென்ன மாறுங்கிறத நீங்களே பார்க்க போகிறீங்க.
ஆமாம், மாறும். இதனைத் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திரு தொல் திருமாவளவன் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பில் குறிப்பிட்டிருக்காரு. இது போன்ற ஜனநாயகத்தில் கருத்து சொல்வதற்கு அனைவருக்கும் உரிமை உண்டு. ஸோ இது போன்ற அவருடைய பயணத்தை முடக்குவது ஏற்புடையதல்ல அப்படின்ட்டு இருக்காரு. இந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
அண்ணன் மீது நம்ம பெரிய மதிப்பு மரியாதையும் வச்சுருக்கிறோம்.
ம்.
அண்ணன் அவர்கள் வந்து எத்தனையோ மேடைகளில் நம்மளை வந்து பயங்கரமாக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அவருக்கும் சேர்த்து தான் தவெக குரல் கொடுக்குது.
ம்.
விடுதலை சிறுத்தைகள் மதுரையில் ஏன் அவங்க கொடி ஏற்றக்கூடாது அப்படின்னு உங்களுடைய சாதி பாசனம் தடுக்குது, மீறி கொடியேற்றின 19 பேர் மேலே ஏன் எஃப்ஐஆர் போட்டீங்க என்று விடுதலை சிறுத்தைகளுக்கும் சேர்த்து தமிழக வெற்றி கழகம் குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கு.
ம்.
அவருக்கு ஒரு நெருக்கடி, கூட்டணி நெருக்கடி இருக்கு.
ம்.
அந்த கூட்டணி நெருக்கடியில் அவங்களையும் சமாளிச்சாகணும். அவர் எதற்காக வந்தாரோ அந்த கலாச்சாரத்தையும் பேசுன்ற நெருக்கடி இருக்கு. அதை தாண்டி அவர் அவ்வப்போது அவருக்கும் தெரியும்ல, மக்கள் மனசை பார்க்குறாருல, பல்செல்லாம் பார்க்குறாருல. அதனால் அது வந்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய உண்மையான அவர் மீது பற்று கொண்ட அவரினுடைய நலன் விரும்பிகளாக இருக்கக்கூடிய அந்த சுத்தி அதிகாரத்தில் இருக்கவங்கள விடுங்க, அவங்க ஒரு பக்கம், அதை தாண்டி அவரின் நலன் மீது உண்மையான அக்கறை கொண்டவர்களுக்கு தெரியும் என்ன நடக்குது, என்ன பண்ணுங்கிறது அவங்களுக்கு தெரியும், என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
ம். ம்.
நாம்
அதே போல் ஏன் வாரந்தோறும் சனிக்கிழமைகளை தான் ஒரு மக்கள் சந்திப்பு நடத்த வேண்டுமா, பிற நாட்களில் ஏன் அப்படின்னு சொல்லி பல்வேறு கட்சியெலாம் விமர்சனம் பண்ணுறாங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து?
வார நாட்களில் கல்லூரி போகக்கூடிய மாணவர்கள் காலேஜ் கட் பண்ணிட்டு வரணும், வேலைக்கு போகிற தொழிலாளர்கள் அன்றைக்கி வேலைக்கு போனால் தான் அவர்களுக்கு சம்பளமே, அந்த வேலையை வந்து அவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும்.
ம். ம்.
வீக் டேஸில் டிராஃபிக் அதிகமாக இருக்குது, அந்த டிராஃபிக்கெல்லாம் ஜாம் பண்ணி மாஸ்க் கட்டுன்ற பேரில் வந்து அங்கே வந்து அப்யூஸ் பண்ணணும். 300 ரூபா 400 ரூபாய்க்கு ஆளை பிடிச்சி கூட்டு வந்து 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் வேலைக்கு போக வேண்டிய அந்த வயதான வயோதிகர்கள்லாம் கூட்டு வந்து ரோட்டில் நிறுத்தணும். அவர்கள் கையில் வந்து பதாகைகளை கொடுக்கணும். அவர் சார் வராரு, அவரை கும்பிடுங்க அவரை கும்பிடுங்கன்னு செட்டப் சொல்லி அவங்க வந்து வரக்கூடிய ஒரு ஸ்டாலினையோ உதயநிதி சாரியோ கையெடுத்து கும்பிட சொன்னால் அவங்க வந்து வேற ஏதோ செக்யூரிட்டியை கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க யாருக்காக வந்தீங்கன்னு போயிட்டு நம்ம வாக்ஸ் பேப்பரில் போய் கேள்வி கேட்டால் ஏதோ கொடுத்தாங்க, 300 ரூபா கொடுத்தாங்க, அதுக்காக வந்தோம், ஓட்டு விஜய் தம்பிக்கு தான் சொல்லிட்டு போகிறாங்க. இந்த ஸ்டீரியோ டைப் கிளீஷே பாலிடிக்ஸ் இருக்குல்ல, உங்களுடைய அறத பழசான பாலிடிக்ஸை தூக்கி போட்டு உடைக்கக்கூடிய பாலிடிக்ஸ் தான் நம்ம தலைவர் is concerned.
ம் ம்
மாசுங்கிறது கூட்டத்தை காட்டி தான் நிரூபிக்கணுன்ற தேவை அவருக்கு கிடையாது. எல்லாருக்கும் தெரியும் அவருக்கு எவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குன்னு. அதை தாண்டி சட்டத்துக்குட்பட்டு யாருக்கும் எந்த சேதாரமும் இல்லாமல் அவர்களை நேரம் பொன் போன்றது, அதை கருத்தில் கொண்டு அப்படி திட்டமிட்டிருக்கிறோம். விமர்சனம் சொல்றீங்களா? விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்க யாரும் கிடையாது. அந்த விமர்சனம் மக்கள் சொல்லட்டும், மக்கள் தீர்ப்பில் வரட்டும், அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
ம்
ஆனால் விமர்சனம் என்பது ஒருதலை பட்சமா இன்று பிறந்து தவழக்கூடிய குழந்தை இருக்கிற தவெக மீது மட்டுமே சொல்லுவேன்.
ம்
ஆலமரத்தை பற்றி சொல்ல மாட்டேன், கட்டு மரத்தை பற்றி சொல்ல மாட்டேன், முருங்கை மரத்தை பற்றி சொல்ல மாட்டேன், ஆலமரத்தை பற்றி சொல்ல மாட்டேன்னா எப்பா உங்க விமர்சனத்தை நீங்களே வச்சுக்கோங்க. நடுநிலைனா உண்மையான நடுநிலை, சமநிலையாக இருக்கணும். அப்படி இல்லை ஓர வஞ்சனையாக பேசணும்னா நீ பேசுறதை பேசிக்க தம்பி, மக்கள் பேசுவாங்க, அதை பார்த்துக்கலாம். அதனால இந்த நானும் கூட நிறைய இதெல்லாம் பண்ணேன். இந்த வீக்கெண்ட் பாலிடிக்ஸு, இது என்ன பிக் பாஸ் நிகழ்ச்சியா?
ம் ம்
பிக் பாஸ் கூட நிறைய ஓட்டு வருங்க டிஎம்கே. இந்த வாட்டி பிக் பாஸ்ல வர ஓட்டு கூட வராது, ஓவியாக்கு அந்த ஓட்டு கூட வராது. மக்கள் ரெடி ஆகிட்டாங்க, முடிஞ்சுச்சு, சோலி முடிஞ்சுச்சு. நீங்கள் பாருங்க என்ன ஆகுதுன்னு பாருங்க.
இப்போது அதே போல் இன்றைக்கி பார்த்தா ஒரு பக்கம் போட்டியாக தவெகவுடைய விஜய்க்கு போட்டியாக உதயநிதி பிரச்சாரத்தை துவக்கிட்டார்.
ம்
இன்றைக்கி தொகுதி வாரியாக எல்லாம் 234 தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் செல்ல போகிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி ஒன்று வந்துட்டுருக்கு. இதில் அதனுடைய தொடர்ச்சியாக இன்னொரு கேள்வி என்னென்னா, சமீபத்தில் சென்னையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் சினிமாவின் உச்சத்தில் இருக்கும் பொழுது அதை விட்டுட்டு மக்களுக்காக அரசியலுக்கு வந்துட்டார் உதயநிதி அப்படின்னு இந்த வசனத்தை நான் எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேன் இதற்கு முன்பாக.
ம்
இது எப்படி பார்க்குறீங்க? சினிமாவின் உச்சத்திலிருந்து அதை தூக்கி விட்டுட்டோன்னு சொல்லியிருக்காரு.
இல்லை பாருங்க, உதயநிதி ஐயா அவரும் ஒரு நடிகர், சினிமாவில் வந்து படங்கள்லாம் நடித்திருக்கிறார்.
ம்
நகைச்சுவை படங்கள் நிறைய இருக்குது, நல்லா நல்லா ஓடி இருக்கு.
காதல் படங்களும் இருக்குதே.
அதான் நகைச்சுவை காதல் படங்கள்லாம் பண்ணியிருக்கிறாரு.
ம்
அதனால் அவர் சினிமாவின் உச்சத்தை தூக்கி போட்டு வந்தாருன்னு சொல்லி அண்ணன் மாசு அவர்கள் சொன்னதை உதய் சாரே விரும்ப மாட்டார். அது உண்மை கிடையாதுன்னு அவருக்கும் தெரியும். அது வந்து ஒரு அதீத பற்றுல பாசத்தில் அது இப்படி சொல்லிட்டாரு.
இல்லை பாசத்தில் குறிப்பிட விடுதா இல்லை இவர்களை ஒப்பிட்டு சொல்வதா அது?
இப்போ உங்களை மாதிரி தான் கூட இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, சேகர் பாபு அண்ணன் டீம் யாராவது சொல்லிடுறாங்க பார்த்தீங்களா, வஞ்ச புகழ்ச்சியை நீ, இது வந்து இரட்டோர மொழிதல், உங்களை கலாய்ச்சி விட்டாரு அவர் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ம் ம் ம்
அதீத பற்றுல ஓவர் பாசத்தில் அவர் அப்படி சொல்லியிருக்காரு.
ம்
மற்றபடி அவர் வந்து சினிமா துறையினுடைய உச்சம் என்று சொல்வதை அவரே ஒரு நாளும் ஒப்புக்கொள்ள மாட்டார்.
ம்
உச்சம் என்பது நாம கிளைம் பண்றது கிடையாது, ஊர் சொல்லணும், உலகம் சொல்லணும். அதனால உண்மையிலேயே உச்சத்தை விட்டு தூக்கி வர்ற அந்த ஒப்புமை வந்து வெற்றி தலைவர் விஜய் அவர்களுக்கு மட்டும்தான்.
ம்
இந்த மாதிரி நியூஸ்லாம் உங்களை வந்து எப்படி சேர்றது?
இல்லை ஊடகங்களில் இன்றைக்கி அதுதானே தலைப்பு செய்தியெல்லாம் போடுறாங்க, காடுகள்லாம் பார்க்குறோமே.
இது தலைப்பு செய்திகள், இது விளையாட்டு செய்திகள், அவ்வளோதான் அது.
ஆ ம் ம் சரி, அதனை தொடர்ந்து சுற்றுப்பயணத்தை எப்படி பார்க்குறீங்க? இன்றைக்கி தொகுதி வாரியாக புறப்பட்டார், 234 தொகுதிக்குமே சுற்றுப்பயணம் போகிறாரு.
வாங்க வாங்க, அதுக்கு வாழ்த்துக்கள்.
ம்
மாற்று கருத்து கொண்ட மாற்று கட்சியாக இருந்தாலும் கூட நாங்கள் முதன்மை சக்தியாக மக்கள் மத்தியில் வந்திருக்கிறோம்னு சொன்னால் அந்த மக்களின் குரலாக, குரலற்றின் குரலாக ஒலிக்கிறோம். அதனால இன்னைக்கு தவெக முதன்மை சக்தி. குரலற்றவர்களின் குரலாக அவரை பேச சொல்லுங்க. சாதனைகளை சொல்லுவாங்க, 4.5 வருஷத்துல அதை செஞ்சோம் இதை செஞ்சோம்னு.
செய்கிறேன்னு சொல்லிட்டு செய்யாம விட்ட வாக்குறுதிகளை சொல்வாரா?
ம்
மக்கள் போகிற இடத்துல மக்கள் ரியாக்ட் பண்ணுவாங்க, கேள்வி கேட்பாங்க, அதற்கு பதில் சொல்வாரா? என்ன பண்ணுறாரு பார்ப்போம்.
ம்
அதனால ஜனநாயகத்தில் மற்றபடி நாங்கள் அவங்கள மாதிரி கிடையாது. உதயநிதி சார் 30 நிமிஷம் தான் பேசணும், இந்த மூணாத்திரை தாண்டி போகக்கூடாது. நீங்கள் இப்படி வடக்கு போனால் கூட தெற்கு போய் மேற்கு போய் கிழக்கு போய் you turn போட்டு டேக் அபவ் டர்ன் அப்படின்னு மறுபடியும் வரும். அப்படிலாம் நாங்கள் சொல்ல மாட்டோம். நீங்கள் வந்து நீங்கள் வாங்க வாங்க மக்களை வந்து சந்திங்க, அப்போ தான் உண்மையான நிலவரம் என்னன்னு அந்த உச்ச நட்சத்திர உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும்.
இதன் தொடர்ந்து ஒரு முக்கியமான விஷயம், இப்போ இன்னைக்கு சென்னையில் பார்த்தீங்கன்னாக்கா தினந்தோறும் போராட்டங்கள், கைது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. காலையில் டிபிஐ வளாகத்தில் மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு பாடம் எடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்ய கோரி முற்றுகை போராட்டம் பண்ணுறாங்க, கைது நடவடிக்கை.
Yes yes
ஒரு புறம் மெரினாவில் தூய்மை பணியாளர்கள் முற்றுகை, கைது, தள்ளுமுள்ளு, அங்கே இருக்கக்கூடிய பெண்மணிகள் அழுது கதறாங்க.
yes yes yes.
என்ன நடக்குது தமிழ்நாட்டில்?
போராட்டம் தான், வாழ்க்கையே போராட்டமாக மாறி போச்சுங்க.
ம் இப்போ அமைதியான தமிழ்நாடு, சமூக நீதி தமிழ்நாடுலாம் பேசப்படுது.
அது முடிஞ்சு 4.5 வருஷம் ஆச்சு.
ம்
டிபிஐயில் போராடுறவங்க யார் தெரியுமா? ஸ்பெஷல் டியூட்டர்ஸ், மாற்றுத்திறனாளிகள். 20 வருஷமா அந்த வேலையில் இருக்காங்க.
ம்
அரசாங்க வேலையை உறுதிப்படுத்தலை, பிஎஃப் கிடையாது, சம்பளத்தை உறுதிப்படுத்தலை. நீங்கள் என்னெல்லாம் வாக்குறுதி கொடுத்தீங்க? இதை நீங்கள் அரசியலை தாண்டி மனிதாபிமானத்தோடு அணுகலாமா வேண்டாமா?
நிச்சயமா.
அவங்கள போராடினாங்க நீங்கள் சொல்றீங்களா? போராடவே விடலைங்க. 11 மணிக்கு போராட்டம், மீடியாலாம் வர போறாங்க, 10 மணிக்கே கைது பண்ணிட்டாங்க.
ம்
கிட்டத்தட்ட சற்றொப்ப 1500 ஆசிரியர்கள்லாம் அவங்களுடைய குடும்பங்கள்லாம் இன்னைக்கு நடுத்தரில் இருக்கு. தங்கள் உடலை வருத்தி அடுத்த தலைமுறையில அந்த ஒருங்கிணைந்த பள்ளிக்கூடங்கள் இருக்கக்கூடிய அத்தனை ஆயிரக்கணக்கான குழந்தைகளினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் இந்த ஸ்பெஷல் டியூட்டர்ஸ்.
ம்
ஆந்திரால இவங்களை எப்படி ட்ரீட் பண்றாங்க தெரியுமா? அவங்களாம் ரெக்கல்லாத தேவதைகள். ஒரு சப்ரஸ்டு கம்யூனிட்டியை உடல் ரீதியாக மிகவும் மிகப்பெரிய ஒடுக்குமுறைக்காலான ஒரு குழந்தைகளை தூக்கி பிடித்து நிறுத்தக்கூடிய ஒரு வெளிச்சம். அவங்கள போய் நீ வந்து 11 மணிக்கு போராட்டம்னா தொடங்கி 12 மணிக்கு போராட விட்டு அப்புறம் கூட நீ அரெஸ்ட் பண்ணிக்க, 10 மணிக்கு போய் அரெஸ்ட் பண்ணுவியா? அரெஸ்ட் பண்ணி தனித்தனியாக அவங்களாம் மாற்றுத்திறனாளிகள் தானே, வண்டியில பஸ்ல ஏற்றி 2ஆ 3ஆ பிரிச்சு மயிலாப்பூருக்கு கொண்டு போய் அங்க இன்னொருத்தவங்களை பிரிச்சு கொண்டு போய் கல்யாணம் முடிந்து உள்ள விடாம வெளியில அது வந்து இது வந்து ஒரு பேட்டர்னுங்க.
ம் ம்
இதைத்தான் பாசிச மனநிலையை நம்ம சொல்றோம்.
ம்
உழைப்பாளர் சிலைங்க. உலகத்திலேயே உழைப்பாளர்களுக்கென்று இந்தியாவில் ஒரு சிலை இருக்குன்னு நம்ம மாறுதட்டி சொல்ற உழைப்பாளர் சிலை.
சென்னை மெரினாவில்.
சிலையில கூட உழைச்சிக்கிட்டே இருக்காங்க அவங்க, அரசியல் தலைவர்கள் மாதிரி கிடையாது.
ம்
அந்த உழைப்பாளர் சிலைக்கு கீழே நின்று எங்கள் உழைக்கும் மக்கள் போராடுறாங்க. நீ போராட கூட விட மாட்டியா?
ம்
நேற்றுக்கு வீட்டில இருந்தும் உண்ணாவிரதம் இருந்தாங்க, வீட்லயே போய் அரெஸ்ட் பண்ற, என் வீட்டில் நான் சாப்பிடாம இருக்கக்கூடாதா? அப்ப இதை தான் பாசிச மனநிலைன்றோம். இதெல்லாம் நீங்க கொஞ்சம் ஹியூமானிட்டேரியன் கிரவுண்ட்ஸ்ல அணுகணும் அதிகாரிகளும் அரசாங்கமும்.
அதாவது அரசை எதிர்த்து ஒரு போராட்டம் அப்படின்னு நினைச்சாலே கைது அப்படின்னு இருக்குது.
இப்படியே போச்சுன்னா தம்பி, ஸ்ரீலங்காவில் ஃபினான்ஷியல் எமர்ஜென்சி வந்தது, பங்களாதேஷில் பொலிட்டிக்கல் எமர்ஜென்சி வந்தது.
ம்
நேபாளில் இன்னைக்கு நெப்போட்டிச பொலிட்டிக்கல் எமர்ஜென்சி வந்திருக்கு.
ம். பார்த்துட்ருக்கோம்.
இப்படியே போனால் மக்கள் எழுச்சி நாளைக்கு தமிழ்நாட்டில் கூட வரலாம்.
ம்.
நீங்கள் நேபாள பார்த்துருப்பீங்க, கொடூரமான காட்சிகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக பார்த்துட்ருக்கோம்.
அங்கே இருக்க அமைச்சர் பெருமக்கள் வீட்டையெல்லாம் போட்டு எரிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்? பிறப்பின் அடிப்படையில் அவங்க அரசியல்வாதிகள் வந்துக்கிட்டே இருந்தாங்க.
குடும்ப அரசியல்.
இப்போ அம்பானி புள்ள அம்பானி குரூப்புக்கு தலைவர் ஆகிறார், சரி பிஸ்னஸ்.
ம்.
சினிமாவில் ஒரு ப்ரொடியூசர் பையன் அந்த கம்பெனிக்கு ஹெட்டாக வர்றாரு, பிஸ்னஸ். பாலிடிக்ஸ்ங்கிறது உங்களுக்கு பிஸ்னஸா? பிறப்பின் அடிப்படையில் நீங்கள் முதலமைச்சர் ஒருத்தர் உருவாக்குவீங்களா? சரி உருவாக்குறீங்களே. நேபாளில் இப்படி தான் பண்ணாங்க.
ம்.
அங்கே இருக்க அமைச்சர்கள் வீடுகளை சூறையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. சோசியல் மீடியாவை பேன் பண்ணால் நிறுத்திடலாம்னு நினச்சாங்க.
ம்.
சோசியல் மீடியாவை நீங்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறீங்க. பங்களாதேஷில் இதே தான் நடந்தது.
ஆமாம், பார்த்தோம்.
சிலைகளை போட்டு உடைச்சாங்க.
உடச்சாங்க.
தொட்டு விடும் தூரத்தில் தமிழ்நாடு வந்து இதை போன்ற ஒரு ஆபத்தை எதிர்நோக்கி இருக்கு. இப்போ நீங்கள் சரி பண்ணலன்னா இதோட இம்பேக்டும் அந்த பவர் சென்ட்ரிக் ஃபேமிலி இருக்கு பாருங்க, அவங்க தான் ஃபேஸ் பண்ண போகிறாங்க. அதனால இது வந்து ஒரு பெரிய வேக்கப் கால் அவங்களுக்கு.
இல்லை, நாங்கள் என்னென்ன சொல்கிறோன்னாக்கா, இன்றைக்கி பல லட்சம் கோடிகளை வெளிநாடு சென்று முதலீடுகளை இருப்பதாக சொல்லிவிட்டு போகிறாரு. நாங்கள் இவ்வளோ லட்சம் கோடியில் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு தொழில்துறையை கொண்டு வந்திருக்கோன்னு சொல்கிறாங்க.
அதான் ஒன்றும் வரலைங்க. வெள்ளை அறிக்கை தர சொல்லுங்க.
ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இந்த இது போன்ற சாமானியர்கள், இது போன்ற மாற்றுத்திறனாளிகளுடைய கோரிக்கையை ஏன் நிறைவேற்ற மாட்டுறாங்கன்றது.
உங்களால் ஜெர்மனி வரைக்கும் போக முடியுது, இங்கே போராடிட்டு இருக்கிறாங்க, வேங்க வயலில் போக முடியல.
ம்.
1000 நாளை தாண்டி போராடுறாங்க பரந்தூர் மக்கள். 17 நீர்நிலைகளை கபலீகரம் செய்யணும் அப்படின்னு துடிக்கிறீங்க, அங்கே போக முடியல.
ம்.
ஆனால் ஜெர்மனி வரைக்கும் போக முடியும்னா what is your priority?
ம்.
இது எதுவுமே ஆரோக்கியமான திசையில போகல.
ஆனால் அங்கே சென்றால் காரல் மார்க்ஸோட சிலைக்கு மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்துறாரு, செல்ஃபி எடுத்துக்கிறாரு. அண்மையில் திருப்பூரில் நடந்த கம்யூனிஸ்ட் கூட்டங்களில் போயிட்டு பங்கேற்று அவளுக்கு ஆதரவாக பேசுகிறாரு. ஆனால் இப்படி ம்.
அவர் பேரே ஸ்டாலின். எனக்கும் அவர் தான் முதலமைச்சர், தமிழ்நாட்டின் சீனியர் மோஸ்ட் பொலிட்டிஷியன். அந்த ரெஸ்பெக்ட் எப்பயுமே அவர் மேலே எனக்கு உண்டு.
ம்.
ஸ்டாலின் அண்ணனை மாதிரி ஒரு சீனியர் பொலிட்டிஷியனாக நம்ம பார்க்க முடியாது, அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஸ்டாலின் பேர் வைத்த பொது உடைமை சிந்தனைகளை வந்து சின்ன வயதிலிருந்து சொல்லிக் கொடுக்கப்பட்ட பொது உடைமை சிந்தனைகளோடு சேர்ந்து வளர்ந்த திராவிட மாடலின் தலைவராக இருக்கிறவர், அவர் இந்த ஏழை தொழிலாளர்களை வஞ்சிக்கலாமாங்க?
ம்.
மற்றவங்களை விடுங்க, பான் வித் சில்வர் ஸ்பூனை விடுங்க. சின்ன வயசுலேருந்து எத்தனை முறை சிறைச்சாலைக்கு போயிருந்தார், பார்த்தாரு, வந்தார். அவர் இந்த போராடுகிற அந்த தொழிலாளிகளை கைது பண்ணி சிறையில் தள்ளலாமாங்க?
ம்.
இதை தான் பண்ணுறாரு. அப்போ அதிகாரம்னு ஒன்று வந்த பிறகு இவங்க வேற மாதிரி. இதை தான் நேற்று இன்டர்வியூவில் கூட சொன்னோம். அரசியல் கட்சி திமுக வேற, அரசாங்கத்தில் இருக்கிற திமுக வேற, இது வரைக்கும் இந்த தமிழ்நாடு பார்த்த திமுகங்கிறது வேற, இந்த எலெக்ஷன்ல அவங்க பார்த்துட்டு இருக்க திமுகங்கிறது வேற, அவங்க கதையை முடிக்கிறதுக்காக வந்திருக்கிற தமிழக வெற்றி கழகம் என்ற TVK என்பது முற்றிலும் வேற.
எதிர்கட்சி. ம்.
இதற்கு ஈடு இணையாக TVK என்ற அந்த ஃபோர்ஸ்க்கு ஈடு இணையாக மக்கள் எழுச்சி ஈடு, அவங்க மக்கள் நம்மளை நோக்கி தன்னெழுச்ச வராங்களே, இதற்கு ஈடு இணையாக அவங்களால எதுவுமே பண்ண முடியல.
ம்.
அதனால அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றாங்க, தவறா யூஸ் பண்றீங்க. இது நெகட்டிவா போகும். பப்ளிசிட்டி பண்ணி மட்டுமே பவரை பிடிச்சிட முடியும்னு கணக்கு போட்டீங்கன்னா தோத்து போவீங்க.
இறுதியாக இப்போ இது போன்ற தொடர் போராட்டங்களில் வந்து கம்யூனிஸ்ட் தான் இருந்து முன்னெடுக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய போராட்டத்தை நம்ம இதுலேருந்து பார்க்கலாம், பாக்ஸ்கான்லேருந்து நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அவங்களுடைய போராட்டத்தை ஒடுக்கும் விதமாக காவல்துறை இது போன்ற செயல்பாடுகள் ஈடுபடுறதுனால அவங்கள கூட்டணிக்குள்ள ஒரு விரிசல் இருப்பதாகவும் கம்யூனிஸ்டுகள் வந்து அவங்க மேலே அதிருப்தியில் இருப்பதாக ஒரு தகவல் இருக்குது. ஸோ எலெக்ஷன் இன்னும் 6-7 மாதங்கள் தான் இருக்கிறது. அவங்களுடைய நிலைப்பாடு எந்த அளவுக்கு இருக்கும்?
அவங்க கூட்டணி உறுதியாக இருக்குன்னா அவங்க சொல்லிக்குவாங்க. உறுதியாக இருக்கு உறுதியாக இருக்குன்னு சொன்னாலே என்ன அர்த்தம்?
ம் ம் மேல்மாட்டம் சொன்னாலும் கீழே உள்ள தொண்டர்கள் வந்து தினந்தோறும் இப்படி அவதிக்குள்ளாகிறார்கள.
எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நான் சொல்கிறேன்.
ம்
அவனாலே பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அது அவங்க கூட்டணி பிரச்சனை, அதை விடுங்க.
ம்
ஐயா சண்முகம் ஐயா, தோழர் சண்முகம், அவர் ஓரளவுக்கு உரக்க குரல் கொடுக்குறாரு, நேர்மையாக நெஞ்சில் பட்டதை பேசுகிறாரு.
ம் ம் ஆமாம்.
சிபிஎம் சண்முகம் ஐயா. சிபிஐ முத்தரசன் ஐயா அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக ஒரு குரல் கொடுக்கல. அவர் வந்து திமுகவோட அணுக்கமாகவும் இணக்கமாக தான் இருக்கிறார். அதை தாண்டி டயர் 2 இரண்டாம் கட்ட தலைவர்கள், நீங்கள் சொன்ன மாதிரி தொண்டர்கள், தோழர்கள், அதாவது ஏதோ ஒரு தஞ்சாவூர் தாண்டி ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு விவசாயிக்கு அநீதி நடந்தால் கூட ஓட்டிக்கிட்டு இருந்த ஆட்டை ஓரமாக விட்டு பிரவுன் சட்டையை கழட்டி போட்டு மேலே சிகப்பு துண்டை போட்டு கீழே இறங்கி குரல் கொடுக்கக்கூடிய மார்க்சிய தொண்டர்கள் இன்னும் உயிரோடு இப்போவும் களத்தில் நிற்கிறாங்க.
ம்
இந்த அதிகார பசியில் அதிகாரத்தை தக்க வைக்கணுன்ற கூட்டணி கணக்கு இல்லாமல் இன்னும் களத்தில் நிற்கிறாங்க.
பார்க்க முடிகிறது.
அவர்கள் நெஞ்சை தொட்டு அவங்க மற்றவங்க மாதிரி போஸ்டரில் சேகுவரா கிடையாது, டிஷர்ட்டில் சேகுவரா கிடையாது, ரியல் லைஃப்பில் சேகுவரா படித்தவங்க.
ம் நிஜத்தில். ம் ம்
அதனால் அவங்க முடிவு பண்ணிட்டோம், இதெல்லாம் சரியா, இந்த தொழிலாளர் விரோத அரசாங்கம் சரியா, சாம்சங் தொடங்கி இன்று மாற்றுத்திறனாளி ஆசிரியர்கள் போராட்டம் வரைக்கும் இந்த ஒடுக்குமுறை சரியா, அப்படி தவறாக இருந்தால் அவங்களும் வாய் திறந்து பேசட்டும், மார்க்சின் குரலாக ஒலிக்கட்டும்.
ம் இவ்வளோ நேரம் உங்களுக்கு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணே.